Tamil பஞ்சாங்கம். இன்று செப்டம்பர் 1, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:16. இன்றைய நட்சத்திரம். இன்று ஆயில்யம் நட்சத்திரம் இரவு 9:48 வரை, பிறகு மகம். இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு. கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களும், மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும். இன்று கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 மணி வரை. பகல் 1:30 முதல் 2:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் மாலை 4:44 முதல் 6:16 வரை. யமகண்டம் காலை 12:08 முதல் 1:40 வரை. குளிகை பகல் 3:12 முதல் 4:44 வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களே, இன்று அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். தாய் வழி உறவினர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் அமையும். சக ஊழியர்களால் அனுகூலம் ஏற்படும். இன்று புகழ் நிறைந்த நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உதவிகள் சாதகமாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வமின்மை குறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் இளம் மஞ்சள்.